ஃப்ரெண்ட்ஸ் எங்கே பாருங்கள், ஒரு பாட்டி பாருங்கள், பாருங்கள் ரோட்டு ஓரமே தொடக்குச்சி உரிச்சிட்டு இருக்கு பாருங்கள். நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் வந்து டேமுக்கு சுற்றி பார்க்க போனோம். அப்போ அந்த வழியை பாருங்கள், சும்மா போய் ஒரு ஊரை ரவுண்ட் அடிச்சு வந்தோம். சும்மா ஒரு ரெண்டு வாங்கடா ட்ராவல் போகலாம் அப்படின்ட்டு நாங்கள் மூணு பேரும் போனோம் பைக்கில். இங்கே பாருங்கள், அந்த ஐயா வேவாத வெயிலில் நடந்து போயிட்டுருக்கிறாரு. பத்தாவதுக்கு பார்த்தீங்கன்னா மழை வேறு இல்லைங்க. மழை இல்லாதனால அப்படி கொஞ்சம் அப்படியே வறண்டு போச்சு காடெல்லாம். ஏன்னா ஏதோ ஒரு மரம் தான் கொஞ்சம் நெல் இருக்குது. நாங்கள் அப்படியே சுற்றி பார்க்கலான்ட்டு போனோங்க. இங்கே பாருங்கள், போகிற வழியில் பாருங்கள், டேமோட தண்ணி காட்சிகள்லாம் வேறு லெவலாக இருக்கும். அது இல்லாமல் இடையில ஒரு இடையில வந்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு ட்ரெயின் வியூ வேறு லெவலாக இருக்கும். அதை மறக்காமல் ஃபுல்லாக லென்த்தாக வீடியோ பாருங்கள். ஏன்னா அது அப்போ தான் அது உங்களுக்கு புரியும் எப்படி வீடியோ எடுத்திருக்கேன் அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அமைதியாக ஒரு நிமிஷம் பார்த்தீங்கன்னா தெரியும் தண்ணியோட வியூ பாயிண்ட்டெல்லாம். பத்தாவது பாருங்கள், பசங்கள்லாம் இன்றைக்கி சாட்டர்டேங்கிறதுனால வந்து எல்லாம் டேம் பக்கத்துல வந்து உட்காந்துருக்குறானுங்க பார்த்தீங்களா. கல் மேலே உட்காந்துட்டு நல்லா ஜாலியாக உட்காந்துருக்கானுங்க பாருங்கள். கொஞ்சம் மண் ரோடு தான், கொஞ்சம் நாங்களே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போனோம். இருந்தாலையும் நல்லா வண்டியெல்லாம் போகலாம், வண்டி எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம வண்டி போகிற அளவுக்குலாம் நல்லா ரோடு வசதி இருக்குது. அங்கே பாருங்கள், முன்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும் கதவு, டேமோடைய கதவு தெரியும். வேற லெவலாக இருக்குங்க தண்ணியோட இது வியூ பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. அது இல்லாமல் நாங்கள் சும்மா அப்படியே ஜாலியாக ஒரு சா அன்றைக்கி சாட்டர்டே லீவ் தானே, அதனால் போய் சுற்றி பார்க்க போனோம். பாருங்கள், முன்னாடி பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா, அதாங்க அந்த கதவு அப்படி சொல்கிறது மதகுன்னு சொல்லலாம். அங்கே தான் தண்ணிலாம் ஓப்பன் பண்ணி விட்டால் கதவு த வெளியே போகும். பாருங்கள், இந்த பக்கம் அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு தான் போனோம். ஜாலியாக இருந்தது. அது இல்லாமல் போகிற வழியில் பார்த்திங்கன்னா நிறையா இது அனிமல்ஸ்லாம் பார்த்தோம். அது இல்லாமல் ஒரு சுவாரஸ்யமாக இருந்தது இந்த பயணம் போகிறதுக்கு, இந்த ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிறதுக்கு அதுவும் கொஞ்சம் நல்லா இருந்தது. இங்கே பாருங்கள், இப்போ நம்ம வந்து கதவுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு பாலத்து மேலே நம்ம கிராஸ் பண்ண போகிறோம். அது வேற லெவலாக இருக்கும் அந்த பாலம். ஒரே ஒரு வண்டி மட்டும் தான் அதில் கிராஸ் ஆகும். நாங்கள் திடீர்னு வந்து கிராஸ் பண்ணுறதுல ஒரு பிரதர் வந்து என்ன ஸ்பீடாக இந்த வண்டியிலே இதுலேயே இப்படி ஓவர் ட்ராக் பண்ணுறாரு, அந்தளவுக்கு ஸ்பீடு ஓட்டுறாரு வண்டி. அவர் பார்க்கணுமே நீங்கள் ஓட்டும் போது, அவர் கிராஸ் பண்ணிட்டு போவார். அங்கே பாருங்கள் என்ன ஸ்பீடு ஓட்டுறாரு பாருங்கள், சும்மா தாறுமாறாக போயிட்டு இருக்கிறாரு, தக்காளி சோறுன்ற மாதிரி. உங்களுக்கு பார்த்தா தெரியும், இடையில பார்த்தீங்கன்னா போகிற வழியில் சப்பாத்திகள் இதெல்லாம் நே நேச்சுரல் அதெல்லாம் வந்து சப்பாத்திகள் வந்து தண்ணி இல்லாமல் வளரக்கூடிய ஒரு தாவரம்னு சொல்லலாம். இங்கே பாருங்கள், என்ன மழை இல்லைங்க. மழை இல்லாதனால அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே எல்லாம் வறண்டு போயிடுச்சு, காடெல்லாம் அப்படியே வறண்டு போயிடுச்சு, செடியெல்லாம் காஞ்சி போச்சு. அங்கே பாருங்கள், இன்னும் நம்ம கொஞ்சம் தூரம் தான் இருக்குது அந்த டேமோடைய பாலம் வந்து கிராஸ் பண்ணுறதுக்கு. பார்த்தா தெரியும், அது சின்ன பாலம் தான், ஒரே வண்டி மட்டும் தான் ஒரு ஒரே ஒரு வண்டி மட்டும் தான் போவோம். அங்கே பாருங்கள், டேமை காத்த குடிமகன் பாருங்கள் ஒருத்தர், அது தலையே காணோம். அவர் கொடையை மட்டும் வச்சு சிலையை மட்டும் செஞ்சு வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பக்கம் சைடில் பார்த்தீங்கன்னா சரியாக கேமரா அந்த பக்கம் ரொட்டேட் பண்ண முடியல. அந்த கதவு கதவு ஓப்பன் தெரியும், ஆனால் பட்டு ரொட்டேட் கரெக்டாக இது பண்ண முடியல. இப்போ நம்ம அந்த இது பாலத்துக்கு போக போகிறோம். அங்கே பாருங்கள், ஒரு பிரதர் நம்ம முன்னாடி கிராஸ் பண்ணி வந்தார் பார்த்தீங்களா, அவர் பாருங்கள் அந்த பாலத்துக்கு முன்னாடி போகிறாரு. இங்கே பாருங்கள், நம்ம வரதான் என்ட்ரி ஆக போகிறோம் அந்த பாலத்தில். இது அந்த கதவு முன்னாடியே இருக்கும் அந்த பாலம். கதவுக்குன்னா ஒரு அஞ்சடி டிஃப்ரெண்ட்டில் இருக்கும், வேற லெவலாக இருக்கும். ஆனால் மொதல் தண்ணி திறந்து விட்ருந்தாங்க, இப்போ வந்து டேமில் இருக்கிற தண்ணி திறந்து விடல, க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்கள், இந்த பாலம் தாங்க அது. பாருங்கள், ஒரே ஒரு வண்டி மட்டும் தாங்க போவாங்க. பாருங்கள், இதாங்க கதவு பாருங்கள், வேற லெவலாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், பசங்க குட்டி பசங்க மீன் பிடிக்கிறானுங்க. அங்கே பாருங்கள், ஒருத்தன் மேலே வச்சுட்டு வேடிக்கை பார்க்குறான். தண்ணிலாம் செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு, வேற லெவலாக இருக்கும் அந்த வியூ. இவ்வளோ நேரத்துக்கு நம்ம வந்து பார்க்குறது ஒரு குளியல் போட்டு போனால் அந்த வெயில் காலத்தில் செம்மையாக இருக்கும்.
அட்டகாசமாக இருக்கும். இதாங்க அந்த ரோடு, அந்த டேமுக்கு அந்த கதவுக்கு வர ரோடு பார்த்திங்கன்னா இதுதான். இங்கே பாருங்கள், அப்படியே டவுன் ஆகணும், டவுன் ஆகும். கொஞ்சம் ரோடு கொஞ்சம் இந்த ரோடு கொஞ்சம் சரியில்லை, இருந்தாலும் பரவாயில்ல, வண்டியெல்லாம் போகலாம், எந்த ப்ராப்ளமும் கிடையாது. இங்கே பாருங்கள், இந்த தண்ணி நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் தண்ணி வந்து சொல்யூஷன் திறந்து விட்டா எந்த வழியாக போகும்ன்ட்டு டிஸ்கஸ் பண்ணிகிட்டே போனோம். அவங்க தான் கை காமிச்சிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் தான் போவோம், அந்த பக்கம் தான் போவோம்னு ஆர்கு பண்ணி ஆர்கு பண்ணிட்டு சொல்கிறது, சாரி ஆர்கு பண்ணிட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆர்கியூமெண்ட்டு, சாரி எனக்கு எதுவும் வரல, வளர்றது வாய் வேறு, ஆர்கியூமெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், போகிற வழியில் பாருங்கள், ஒருத்தர் வந்து தூண்டி முள் மீன் பிடிச்சிருப்பாரு. அதாவது அந்த சொல்யூஷன் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இந்த பாலத்தடியில் தான் போவோம். அதை தான் அவங்க டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை பார்த்து அப்படியே பேசிகிட்டு இருந்தோம். அந்த பாரு போகிற வழியில் பாருங்கள், ஒருத்தர் மீன் பிடிச்சிட்டு போகிறாங்க பாருங்கள். இன்றைக்கெல்லாம் சாட்டர்டே சண்டேங்கிறதுனால சாட்டர்டேங்கிறதுனால இன்றைக்கெலாம் வந்து மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க எல்லாம் அங்கங்கே கூட்டம் கூட்டமாக. இங்கே பாருங்கள், அதான் மேலே பார்த்திங்கன்னா அந்த மேலே இருக்கிற ரோடு வந்து கதவை நேராக வந்து இதுக்கே போகும். அது ரோடு போட்டிருக்காங்க, கதவுக்கு டேம் கதவுக்கே போகும், மெயின் அங்கேயே போகும். இப்போ நாம் வந்து எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து தொப்பையாறு டேம், அதாவது மேலே அந்த என்ட்ரன்ஸ் இதுக்கு நேராக போயிட்டுருக்கோம், என்ட்ரன்ஸ் நேராக போயிட்டுருக்கோம். பார்த்தா பாருங்கள், எல்லாம் கொஞ்சம் ரோடு சரியில்லை தான், கொஞ்சம் ஓட்டுறதான்னு சொல்கிறது, அங்கங்கே ஜல்லிக்கல்லாம் எல்லாம் இருக்குது, கொஞ்சம் சுதானமாக வரணும். பார்த்தா உங்களுக்கே தெரியும். பாருங்கள், வண்டி ஏற மாட்டேங்குது பாருங்கள், அந்த அளவுக்கு இதாக இருக்குது. பாருங்கள், மேலே ஓரளவுக்கு வந்துட்டோம். ஆனால் இங்கே பக்கத்தில் நல்லா மலை வியூக்கள் நல்லா பார்க்குறதுக்கு ஆச்சு வேற லெவலாக இருக்கும், நல்லா அட்டகாசமாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தோன்னா இங்கே ஜாலியாக டேமை பார்த்துட்டு அப்படியே இங்கே போகிற ரயில் வியூலாம் பார்த்துட்டு என்ஜாய்மெண்ட் பண்ணலாம். பத்தாததுக்கு இங்கே மீன் கடை, அப்புறம் கல் மீன் எல்லாம் ஃபேமஸாக இருக்குது, அதுவும் உங்களுக்கு என்ஜாய் பண்ணலாம். இங்கே பாருங்கள், நம்ம கரெக்டாக பார்த்திங்கன்னா இங்கே ஒரு முனியப்பன் கோயில் இருக்கும். இது பவர்ஃபுல்லான கோயில் இது. இங்கே நிறையா இதெல்லாம் எப்படி சொல்கிறது, கும்மிடிலாம் வச்சுட்டு நிறைய இதெல்லாம் இது நடக்குது பாருங்கள். பார்த்தா தெரியும் உங்களுக்கு. சைடில் ஒரே ஒரு முனியப்பன் கோயில் இருக்குது. நிறைய விசேஷம்லாம் நடக்கும். அது இந்த மாதிரி முழுவதுக்கு வரவங்க அந்த மாதிரிலாம் அங்கே அந்த கோயிலுக்கு விசேஷம் பண்ணிட்டு நிறையா அன்னதானம்லாம் பண்ணுவாங்க அங்கே. இங்கே பாருங்கள், நம்ம கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா தொப்பையாறு டேம் மெயினுக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், இதான் என்ட்ரன்ஸு. அங்கே முன்னாடி லெஃப்ட் சைடில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு டோர் முன்னாடி போவோம். அதில் வண்டி போனால் ஸ்ட்ரைட்டாக வந்து டேமுக்கே போகலாம். இங்கே தான் வந்து அஞ்சு பிஇ எல்லாம் அந்த பஸ் வசதியெல்லாம் இங்கே தான் பஸ்ஸு யூட்டன் சொல்லி யூட்டன் பண்ணி திரும்பி போவோம். அது தருமபுரிக்கு பஸ் வசதியெலாம் நிறையா இருக்குது. நீங்களும் வந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். பஸ்ஸில் வந்தால் இந்த மாதிரி டேம் பா டேமை பாருங்கள் மறக்காமல். இங்கே பாருங்கள், கடை வசதியெல்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே அந்த பக்கம் சைடில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், அழகாக பூந்தோட்டம், அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரயில்வே ட்ராக்கு, மலையோட வியூ பாயிண்ட்லாம் பாருங்கள், வேற லெவலாக இருக்குது. திடீர்னு நாங்கள் வண்டி ஓட்டும் போகும்போது பாருங்கள், திடீர்னு ஒரு கண்ணுக்குட்டி பாருங்கள் கிராஸ் பண்ணுது பாருங்கள், ரோடை எவ்வளோ அழகாக கிராஸ் பண்ணுது பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக அந்த பக்கம் கிராஸ் பண்ணிட்டு போகுது. இப்போ தான் நாங்கள் சம்பவம் நடந்தது. என்னென்னா நாங்கள் திடீர்னு வண்டியில் போகும்போது யதார்த்தமாக நடந்த சம்பவம் அது. என்னென்னா ரயில் வந்த அந்த வியூ பாயிண்ட்டும் அந்த தண்ணி பாயிண்ட்டும் வேறு லெவலாக இருந்தது, அட்டகாசமாக இருந்தது. அதை பார்க்கும்போது ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. அது இல்லாமல் இந்த மாதிரி ஒரு கண்டிப்பாக அது அமையுமா இல்லைன்னு தெரியல, அந்த அளவுக்கு வேற லெவலாக இருந்தது. இங்கே பாருங்கள், நாங்கள் கரெக்டாக தான் அந்த பக்கம் அந்த காட்டில் இருந்தோம். எப்போ போய் ரவுண்ட் அடிச்சுட்டு வந்திருக்கோம். அதாவது தண்ணியே போய் சுற்றி ரவுண்ட் அடிச்சுட்டு நல்லா ஒரு வியூ பாயிண்ட் நல்லா ஜாலியாக இருந்தது பார்க்குறதுக்கு, செம்மையாக இருந்தது. அதெல்லாம் பாருங்கள், அந்த இதில் என்ட்ரன்ஸில் இருந்தோம். கடைசியா அந்த வீடெலாம் தெரியுது பார்த்தீங்களா, அந்த இதில் இருந்தோம், அந்த லாஸ்ட்டில் இருந்தோம். கரெக்டாக அங்கே ஒரு மரம் பாருங்கள், பெருசாக ஒரு ரவுண்டானு தெரியும். அந்த மரத்துக்கு ஆப்போசிட் அப்படியே அந்த பக்கம் சைடில் ஓரம் அங்கே ரோடு வசதியாக இருந்தது, அங்கே இருந்தோம். இந்த பாருங்கள், இந்த பஞ்சமணி எங்கே தான் சுற்றிட்டு இருந்தோம் பாருங்கள், அங்கே இருந்தாங்க. கரெக்டாக இங்கே வந்திருக்கோம் பாருங்கள். அங்கேருந்து நாங்கள் போய் வண்டி போய் ரவுண்ட் ஷேப்பில் வந்துட்டோம் பாருங்கள். இங்கே பாருங்கள், வியூ பாயிண்ட்லாம் செம்மையாக இருக்குது, வேற லெவலாக இருக்குது, அதாவது அட்டகாசமாக இருக்குது. இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியும் பாருங்கள், தண்ணியோட பாயிண்ட்லாம் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்போ தான் ரயில் ரயிலில் ரயிலோட வியூ பாயிண்ட்லாம் பார்க்க போகிறோம். அங்கே பாருங்கள், இப்போ ரயில் கிராஸ் ஆகும் பாருங்கள். அங்கே பாருங்கள், வேற லெவலாக இருக்குங்க. கீழே தண்ணி, அந்த பக்கத்தில் ரயிலு, அந்த மலை அடிவாரத்தில் ரயில் மூவ் ஆகுறது, இந்த இன்ஜின் முன்னாடி போகிற இன்ஜின் காட்சியெல்லாம் வேற லெவலாக இருக்குது பாருங்கள். சுவாரஸ்யமாக இருக்குது பார்க்குறதுக்கு. மறக்காம இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்மளுக்கு உங்களுக்கு கல் மீன் ஏதாவது சுவையாக கல் மீன் கிடைக்கணும்னா, அதுவும் டேமில் அந்த டேம்லேயே பிடிச்ச கல் மீன் அங்கே பாருங்கள், அந்த பக்கத்துலேயே ரை ரைட் சைடில் போட்டிருப்பாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், அந்த டேஸ்ட் பண்ணி பாருங்கள். செமையான வியூ பாயிண்ட்டு, வேற லெவலாக இருந்தது. இது வரைக்கும் நாங்கள் போன ஒரு ட்ரிப்லேயே இதுதான் ஒரு அது சொல்கிறது என்ஜாய்மெண்ட் ட்ரிப்புன்னு சொல்லலாம். ஒரு ஜாலியான ட்ரிப்பு. நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போன ட்ரிப்பு இதுதான் சொல்லலாம். வேற லெவலாக இருந்தது போகிறதுக்கு. இந்த மாதிரி நீங்களும் முடிஞ்சால் அங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேம் கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அது இல்லாமல் தண்ணியோட காட்சிக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா பக்கத்துலேயே நீங்கள் காலிலே கீழே விளையாடிட்டு இருக்கலாம், அந்த அளவுக்குலாம் தண்ணி எட்டி மூன்ற அளவுக்குலாம் தண்ணி இருக்குது. ஜாலியாக என்ஜாய்மெண்ட் பண்ணலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு ஒன்று வந்து டக் டக்குன்னு வரும். இல்லாமல் நம்ம இந்த வியூ காட்சி பிடிச்சிருந்தா, நம்ம டேம் இந்த மாதிரி இயற்கை பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள். அவ்வளோதான் பாருங்கள், செம்மையாக இருக்குது, வேற லெவலாக இருக்கும். நல்லா ஜாலியாக என்ஜாய்மெண்ட் பண்ணுவாங்க. டாட்டா பாய்.